தனிவட்டி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லேருந்து ஒரு சம். ஒரு குறிப்பிட்ட தொகையானது 10% வட்டி வீதத்தில் 5 ஆண்டுகளுக்கு ரூபாய் 10,050 கிடைக்கிறது எனில் அசல் தொகை என்ன? இப்போ மொத்த தொகை கொடுத்து அசல் கேட்டிருக்காங்க, வட்டி வீதம் கொடுத்துருக்காங்க, ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. இப்போ அதோட ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா A is equal to P plus SI. இப்போ A is equal to P plus SI simple interest formula பார்த்தீங்கன்னா PNR by 100. Next ஸ்டெப்பில் இப்போ வந்து பியை வந்து நம்ம வந்து காமனாக வந்து வெளியில் எடுத்துடலாம், 1 + NR by 100. அடுத்து என்னோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், ஆரோட வேல்யூ வந்து சப்ஸ்டியூட் பண்ணிடுங்க. அடுத்து 0 0 வந்து அடியாயிரும். இப்போ 1 + 5 by 10. இப்போ இதுக்கு வந்து எல்சிஎம் எடுத்தீங்க அப்படின்னா இப்போ ரெண்டையும் கூட்டணும்னா எல்சிஎம் எடுக்கணும். அப்போ 1 × 10, 10 + 5 பை 10. இப்போ ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 15 பை 10. அடுத்த ஸ்டெப்பில் பியோட வேல்யூவை தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அப்போ பி இந்த சைடு வச்சுட்டு 15 பை 10 இந்த சைடு போகிறப்ப 10 பை 15ன்னு வரும். இப்போ இதை வந்து கால்குலேட் பண்ணுங்கள். இப்போ ஐ 3 15, இல்லை அஞ்சால் அடிக்கலாம். மூவஞ்சு 15, ஈரஞ்சு 10, 0 ஆயிரும். ஓரஞ்சு 5 0. இப்போ ஒரு 3 3, 6 3 18, மீதி 2 வரும். 7 3 21, 0. இப்போ 670 × 10 is equal to 6700. இதுதான் வந்து அசல் தொகை. Thank you.